என்கிட்ட கவுன்சிலிங் வரக்கூடிய நிறைய பெண்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? எனக்கு பயமா இருக்கு, எனக்கு ஓவர் திங்கிங் இருக்கு, ஸ்ட்ரெஸ் இருக்கு, கவலை இருக்கு அப்படின்றதுதான். இந்த நாலு விஷயத்தை தான் திரும்ப திரும்ப எல்லாருமே சொல்றாங்க. ஸ்ட்ரெஸ் நமக்கு இருக்கலாம், ஏன்னா இந்த உலகமே ஒரு சோதனை கூடம் தான். சோதிக்கப்படும் போது நமக்கு அந்த மன அழுத்தம் இருக்கும், கவலை இருக்கும். ஆனா அது எல்லாத்தையுமே அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சிட்டு அல்லாஹ்வுடைய நம்பிக்கை நமக்கு இருந்துச்சு அப்படின்னா அதுல இருந்து ஈஸியா வெளியே வந்துடலாம். ஆனா இந்த ஓவர் திங்கிங், இந்த பயம், இதெல்லாம் ஒரு முஸ்லீமுக்கு வரவே கூடாத விஷயங்கள். ஏன்னா அல்லாஹ் திரும்ப திரும்ப நம்ம கமெண்ட் பண்ணிட்டே இருக்கான், லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அவங்க கவலையும் பட மாட்டாங்க, பயப்படவும் மாட்டாங்க அப்படின்னு. சோ நம்ம வந்து ஓவர் திங்கிங் பண்றது, திரும்ப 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 அதையே நினைச்சு கவலைப்படக்கூடியது, பயப்படக்கூடியது, அதெல்லாம் போய் ஒரு முஸ்லீம் செய்யக்கூடாது. எனக்கு ஒரு சோதனை வருதா, அல்லாஹ் கிட்ட இருந்து வருது அப்படின்றத நம்புறோம். அந்த சோதனை யார் சரி செய்ய முடியும்? அல்லாஹ் தான் சரி செய்ய முடியும். இது திரும்ப வராம இருக்க என்ன செய்ய முடியும்? அல்லாஹ் தான் அதை கொடுக்கணும். சோ நான் அல்லாஹ் கிட்ட கேட்கிறேன் அப்படின்னு முழுசா நம்ம அல்லாஹ்வே சார்ந்து இருப்போம். அப்போ நான் அல்லாஹ் தான் நான் முழுசா நம்புறேன் அப்படின்னா பயம் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு தேவையில்லை, ஓவர் திங்கிங் தேவையில்லை, டிப்ரெஷன் தேவையில்லை. ஸோ இந்த விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னா நம்ம ஈமான சரி பண்ணுவோம். இன்ஷா அல்லாஹ் ஈமான சரி பண்ணோம்னா நம்மளுடைய சோல், நம்மளுடைய ஆன்மாவுக்கு ஒரு உயிர் வரும். அந்த குர்ஆனுடைய நூறை அந்த உயிருக்கு கொடுக்கும். இன்ஷா அல்லாஹ் எந்த ஒரு பயமும் கவலையும் இல்லாம அல்லாஹ் சொல்லக்கூடிய அல்லாஹ் அவுலியா அப்படின்னு சொல்றோம், அல்லாஹுடைய நேசர்கள், நண்பர்கள் அப்படின்னு சொல்றோம். அப்படி இருக்கக்கூடிய நண்பர்களாக நம்ம இன்ஷா அல்லாஹ் மாறுவோம். சொர்க்கத்துல சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.